S V S இல் செய்த பலகாரம். S V S இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, S V S கடலை மாவுல கத்தரிக்காய் பக்கோடா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கத்தரிக்காய் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: S V S கடலை மாவு அரை கப், கத்தரிக்காய் ரெண்டு, அரிசி ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல கத்தரிக்காயை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம். நான் பச்சை கத்தரிக்காய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்க எந்த கத்தரிக்காய் வேணாலும் செய்யலாம். இப்போ நறுக்கி வச்சிருக்க கத்தரிக்காயை ஒரு பெரிய பவுல்ல போட்டு அரை கப் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லைட்டா தண்ணி சேர்த்து இப்படி கத்திரிக்காயில மாவு ஒட்டுற மாதிரி இருந்தா போதும். தண்ணி கொஞ்சமா கூடுதலா சேர்த்தாலும் பதம் மாறிடும். அதனால இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இனி கத்திரிக்காய் பக்கோடா செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில மெதுவா கத்திரிக்காவை ஒவ்வொன்றா போடுங்க. இரண்டு பக்கம் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். ரெண்டே நிமிஷத்துல வெந்துடும். பாருங்க, கலர் நல்லா ரெட்டா வந்துருச்சு. அவ்வளவுதான், கத்திரிக்காய் பக்கோடா ரெடி ஆயிருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. சாப்பிட இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.